நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று டிசம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை 29/12/2024, குரோதி வருடம் மார்கழி மாதம் 14ஆம் நாள். இன்று நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை மாலை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று அதிகாலை சூரிய உதயம் 6:28. கரணன் 10:30 முதல் 12 மணி வரை. திதி இன்று அதிகாலை 3:54 வரை திரியோதசி, பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் இன்று முழுவதும் கேட்டை. நாமயோகம் இன்று இரவு 10:19 வரை கண்டம், பின்பு விருத்தி. கரணம் இன்று அதிகாலை 3:54 வரை வணிசை, பின்பு மாலை 4:19 வரை பத்திரை, பின்பு சகுனி. அமிர்தாத யோகம் இன்று காலை 6:27 வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று முழுவதும் பரணி. இன்றைய பண்டிகைகள்: சமயபுரம் ஸ்ரீ மாரியம்மன், இருக்கன்குடி ஸ்ரீ மாரியம்மன், காஞ்சிபுரம் ஸ்ரீ காமாட்சி அம்மன் இத்தலங்களில் வழிபட நன்று. இன்று சிவபெருமானை வழிபட கவலைகள் குறையும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று சிவராத்திரி. இன்றைய நாளின் சிறப்புகள்: இயந்திர பணிகளை மேற்கொள்வதற்கு ஏற்ற நாள். பழைய ஆபரணங்களை மாற்றுவதற்கு சிறந்த நாள். சுரங்கப் பணிகளை மேற்கொள்ள நல்ல நாள். வழக்குகளை பேசி தீர்க்க உகந்த நாள். ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்கள் எந்த ஒரு கடினமான வேலைகளையும் மிகவும் எளிதாகவும் திறமையாகவும் செய்து முடித்து சாதனை படைப்பார்கள். மிகவும் உணர்ச்சி மிக்கவர்கள், உதவும் குணம் கொண்டவர்கள். இந்த கிழமையில் பிறந்தவர்கள் சொன்னதை செய்வார்கள். பிரகாசமான வாழ்க்கை கொண்டவர்களாகவும் தன்னை சுற்றி இருப்போரை எப்பொழுதும் சந்தோஷமாகவும் வைத்துக் கொள்வார்கள். இயலாது எனில் மௌனம் சாதிப்பார்கள். இவர்களுக்கு போட்டி மனப்பான்மை, ஆளும் திறன் இருக்கும். செல்வம் உடையவர்களாக இருப்பார்கள். சுறுசுறுப்பானவர்களாகவும் திறன் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். இவரது தலைமையின் கீழ் பல பேர் பணிபுரிவார்கள். இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். கெட்டுப்போன உணவை உண்பது போல், வயிற்று வலியால் துடிப்பது போல் கனவு வந்தால் புது உறவுகள் நேர்மையற்ற முறையில் வரும். பணிபுரியும் இடங்களில் மனம் பேதலிப்பது கூடாது. கட்டுப்பாடுடன் பழக வேண்டும் என்பது பொருள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வாகன பயணங்களில் விழிப்புணர்வு வேண்டும். வியாபார முதலீடுகளில் கவனம் வேண்டும். உத்தியோக பணியில் தாமதம் உண்டாகும். தாய்மாமன் வழியில் அலைச்சல்கள் ஏற்படும். மற்றவர்கள் மீதான கருத்துக்களை தவிர்க்கவும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். எதிர்பார்த்த அனைத்தும் வெற்றி பெறும். வழக்கு பணிகளில் இழுபறியான சூழல் உண்டாகும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் தாமதங்கள் விலகும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் அடர்பச்சை.
ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். சூழ்நிலையை சமாளிப்பதற்கான பக்குவம் உண்டாகும். இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். சுபகாரிய எண்ணங்கள் கைகூடி வரும். வியாபார போட்டிகளை கண்டறிவீர்கள். போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றம் உண்டாகும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் செய்கின்ற அனைத்து செயல்களிலும் வெற்றி கிடைக்கும். மிருகசீரிச நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் கைகூடும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த கடன் உதவிகள் சாதகமாக அமையும். பயணம் மூலம் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதிய வாகனங்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிர்பார்த்த கடன் உதவி சாதகமாக அமையும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். வெளியூர் பயணங்களில் ஆதாயம் அடைவீர்கள். வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். மிருகசிரிச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் உதவி கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்கள் கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். சொத்து விற்பனையில் இருந்த வந்த இழுபறிகள் மறையும். உறவினர்களின் வழியில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். பொருளாதார நெருக்கடிகள் குறையும். நெருக்கமானவர்களின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். குழந்தைகள் பற்றி எண்ணங்கள் அதிகரிக்கும். மனதிலிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு இழுபறியான தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்கள் உத்தியோகத்தில் தவறிய பொறுப்புகள் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். நம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். உடலில் இருந்து வந்த சோர்வு குறையும். தாய் வழியில் உறவுகளில் ஒத்துழைப்பு கிடைக்கும். உறவினர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கல்வி பணியில் ஆர்வம் அதிகரிக்கும். விவசாயம் சார்ந்த துறைகளில் மேன்மையான சூழல் உண்டாகும். தாயாருடன் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சோம்பல் நீங்கி சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்கள் மனதிற்கு பிடித்தவர்களின் புரிதல் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். சிறுதூர பயணங்கள் மூலம் புத்துணர்ச்சி அடைவீர்கள். தோற்றப்பொலிவில் மாற்றங்கள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்கள் மூலமாக சுப செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். பிள்ளைகளின் வழியில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். தனம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கமக்கத்தாருடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம்.
துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். செயல்பாடுகளில் இருந்த தடை தாமதங்கள் குறையும். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். நண்பர்களின் வழியில் ஆதரவு கிடைக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனதிலிருந்த கவலைகள் மறையும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம்பக்கத்தருடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் ஆதரவு கிடைக்கும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்கள் சோர்வு நீங்கி சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். வரவுகள் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். எதிர்கால தடைகளை அறிந்து வெற்றி பெறுவீர்கள். வெளியூர் பயணங்கள் மூலம் மாற்றமான சூழ்நிலை உண்டாகும். செல்வ சேர்க்கை தொடர்பான செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு சேமிப்பு தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் சோர்வு நீங்கி சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். கேட்ட நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பழைய நபர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உலக வாழ்க்கை பற்றி புரிதலும் கண்ணோட்டமும் பிறக்கும். ஜாமீன் விஷயங்களில் கவனம் வேண்டும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். ஆடம்பர பொருட்கள் மீது ஈடுபாடு உண்டாகும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் சந்திப்பு உண்டாகும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் விலகி அமைதி கிடைக்கும். ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். சகோதரர்களின் வழியில் சுப செய்தி கிடைக்கும். வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உத்திரடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அமைதி உண்டாகும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் லாபம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபார நிமித்தமான வெளியூர் பயணங்கள் சாதகமாக அமையும். மனதளவில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். அரசு பணியில் விவேகம் வேண்டும். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். வியாபார அபிவிருத்தி சார்ந்த உதவிகள் கிடைக்கும். எதிலும் ஆதாயத்துடன் செயல்படுவீர்கள். வெளியூர் பயணங்களால் அமைதி கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தெளிவு காண்பீர்கள். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்களின் உதவி கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம்.
மீனராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபார பணியில் தெளிவு பிறக்கும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். திடீர் பயணங்களால் மாற்றம் உண்டாகும். தந்தை வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். தனம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.